இனிய ஜோதிட சொந்தங்களுக்கு நல் வணக்கம், நல் வாழ்த்துக்கள். பஞ்சமகா புருஷ யோகங்கள் என்று கூறப்படுவது யோகங்களில் ஒரு சிறப்புத்தன்மை வாய்ந்த யோகமாகும். அதாவது குஜாதிகள் ஐவர் அல்லது பஞ்ச கிரகங்கள் என்று அழைக்கப்படுபவை செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி என்னும் 5 கிரகங்களாகும். இந்த கிரகங்கள் தனித்தனியாக இருக்கும் அமைப்பில் ஒவ்வொரு கிரகமும் ஒருவித யோகத்தை தருகிறது. செவ்வாய் சச யோகத்தையும், புதன் பத்திர யோகத்தையும், குரு ஹம்ச யோகத்தையும், சுக்கிரன் மாளவியா யோகத்தையும், சனி சச யோகத்தையும் தருகிறார்கள். இந்த யோகங்கள் எவ்வாறு கிடைக்கும்? லக்கணங்களுக்கு, அதாவது எல்லா லக்கணங்களுக்கும் கேந்திரங்களில் 1, 4, 7, 10 ஆகிய வீடுகளில் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் இந்த யோக பலன்களை இந்த 5 கிரகங்களும் கொடுக்கிறது. உதாரணமாக இந்த பதிவில் சுக்கிர அணிக்கு என்ன விதமான யோக பலன்கள் எந்த லக்கணங்களுக்கு கிடைக்கும் என்று ஆராய்ந்தால் 12 லக்கணங்களுக்கும் கிடைக்கும் அமைப்பில் சுக்கிரன் யோக பலன்களை தருவார். மற்ற கிரகங்கள் 4, 6, 8 லக்கணங்களுக்கு மட்டும்தான் தருவார்கள். ஆனால் சுக்கிரன் தரும் மாளவியா யோகம் 12 லக்கணங்களுக்கும் கிடைக்கும். அது எந்த வீடுகளில் கிடைக்கும், எப்போது கிடைக்கும், என்ன விதமான யோகங்கள் கிடைக்கும் என்பதன் முழு விவரங்களை இப்பதிவில் பார்ப்போம். பொதுவாக சுக்கிரன் தரும் மாளவியா யோகம் என்பது சொகுசு வாகனம், ஆடம்பர பங்களா, சொகுசு பங்களாக்கள் மற்றும் ஆடம்பர வாழ்க்கை, அதுவும் மகிழ்ச்சிகரமான சந்தோஷமான நிகழ்ச்சிகள், விழாக்கள், கொண்டாட்டங்கள், கும்மாளங்கள் என்று சொல்லுவார்கள, அந்த விதமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுப்பது சுக்கிரனாகும். அதேபோல் உயர் பதவிகள், அரசு அரசியல் துறைகளில் உயர் பதவிகள், தொழில்துறையில் பொருளாதார மேன்மை உச்சத்தை அடையும் லட்சுமி யோகத்தை கொடுக்கக்கூடியவர். எனவே சுக்கிரனுக்கு அதிபதி லட்சுமி ஆகும். எனவே லட்சுமி யோகத்தை மில்லியனர், கோடீஸ்வரர், லட்சாதிபதியாக்குவதில் முதன்மை கிரகம், அதிர்ஷ்ட வழிகளில் கொடுப்பவர் சுக்கிரனே முதன்மை கிரகமாகும். யோகக்காரகன் ராகு, அவர் வேறு வழியில் கொடுப்பார், அவர் வழியில் கொடுப்பார். எனவே சுக்கிரன் சுபக்கிரகமாகியால் நல்ல வழிகளில் நல்ல பலன்களில் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடியவர். அதே போல் புத்திரபாக்கியம் திருமண வாழ்க்கையில் கலத்தரக்காரகனாகியால் நல்ல அழகான மனைவி கணவன்களை கொடுக்கக்கூடியவர்.
வாழ்க்கையிலும் இன்பமான வாழ்க்கையும் சுகபோக தாம்பத்திய சுகத்தையும் வாழ்நாள் முழுவதும் கொடுக்கக்கூடியவர். எனவே இவருடைய அமைப்பில் மாளவியா யோகம் அமைந்தவர்கள் வாழ்நாளில் பூலோக சொர்க்கத்தை அனுபவிப்பவர்களாவார்கள். எனவே சுக்கிரன் தரும் யோகங்களை முழுமையாக ஆராய்ந்தோம் என்றால் இவருக்கு ஆடம்பர பங்களாக்களாகட்டும் சொகுசு வாகனங்களாகட்டும் கொடுப்பதோடு ஆயக்கலை 64 கலைகளுக்கும் காரகன் சுக்கிரன் ஆவார். எனவே ஏதாவது ஒரு கலையில் முதன்மை திறமை பெற்று முதன்மையான உச்ச நிலையை, புகழை, பொருளாதார மேன்மையை அடைய வைக்கும். நடிப்புத்துறை, நடனத்துறை, அழகு கலைத்துறைகள், உணவுத்துறைகள், வாகனத்துறைகள் மற்றும் சுக்கிரன் அனைத்து விதமான துறைகளிலுமே பெண்கள் சம்பந்தப்பட்ட துறைகளிலும் முதன்மை அமைப்பை பெறுவார்கள் இந்த யோகம் பெற்றவர்கள். பொருளாதார நிலையிலும் உச்சத்தை அடைவார்கள். விளம்பரங்கள், சாதுரிய யுக்தி போன்ற நல்ல ஒரு அறிவு கூர்மையும் தரக்கூடியவர் சுக்கிரன். எனவே அந்த வகைகளிலும் இவர்கள் பொருளாதார மேன்மையை அடைவார்கள். அதேபோல் வாழ்க்கையும் சொகுசாக இருக்கும், இன்பமாக இருக்கும், சுகமாக இருக்கும். எனவே சுக்கிரன் தரும் இந்த மாளவியா யோகம் யோகங்களில் மிக சிறப்பு வாய்ந்த யோகமாகவும் 12 லக்கணக்காரர்களும் அடையும் அமைப்பில் இந்த யோகம் அமைந்துள்ளதால் 12 லக்கணக்காரர்களும் இந்த சிறப்பான யோகத்தை பெற முடியும். எனவே இந்த சிறப்பான யோகத்தை மற்ற கிரகங்கள் 12 லக்கணங்களுக்கும் தராது. குறிப்பிட்ட 6, 4, 8 லக்கணங்களுக்கு மட்டுமே அவர்கள் யோகத்தை தருகிறார்கள். சுக்கிரன் மட்டுமே 12 லக்கணங்களுக்கும் மாளவியா யோகத்தை தருகிறார். எனவே இந்த சிறப்பு யோகங்கள் 12 லக்கணக்காரர்களும் எவ்வாறு அடைவீர்கள் என்பதையும் பார்ப்போம். ஏனென்றால் எல்லா லக்கணத்திற்குமே இவர் ஆட்சி உச்சம் உச்சம் பெரும் அமைப்பில் பெறுகிறார். ஆட்சி அல்லது உச்ச அமைப்பில் கேந்திரங்களில் இருக்கும் அமைப்பு, லக்கண கேந்திரங்களில் இருந்தால்தான் இந்த யோகம். அதேபோல் இந்த யோகங்கள் எப்போது கிடைக்கும், யார் யாருக்கு கிடைக்கும், முதலில் யாருக்கு கிடைக்கும் என்று பார்ப்போம். முதலில் 12 லக்கணங்களுக்கும் வரிசையாக பார்த்தால் லக்கணத்தில் இந்த யோகத்தை பெறுபவர்கள் யார்? ரிஷபம் லக்கணத்திற்கு சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்கிறார். எனவே ரிஷபம் லக்கணக்காரர்களுக்கு லக்கணத்தில் யோகத்தை தருவார். அதேபோல் துலாம் லக்கணங்களுக்கு மூலத்திரிகோண வீடு துலாம் ஆகியால் அதிலும் மூலத்திரிகோணம் ஆட்சி வீடை அமைப்பை பெற்று இந்த யோக பலத்தை துலாம் லக்கணத்துக்கு தருவார். மேலும் லக்கணத்துக்கு மீனத்தில் உச்சம் பெறுகிறார். எனவே மீனம் லக்கணக்காரர்கள் லக்கணத்திலேயே சுக்கிரன் உச்சம் பெற்று இந்த யோக பலனை தருகிறார். எனவே ரிஷபம், துலாம், மீனத்திற்கு லக்ன கேந்திரங்களில் யோக பலன்களை தருகிறார். அடுத்து நான்காம் வீட்டில் யார் யாருக்கு யோகம் அமைகிறது என்று பார்த்தால், கடகம் லக்கணக்காரர்களுக்கு நான்காம் வீடாக துலாம் ராசி அமையும், ஆட்சி வீடாக அமையும். மூலத்திரிகோண வீடு ஆட்சி வீடு அமையும். எனவே அந்த இடத்தில் சுக்கிரன் இருக்கும்போது கடகம் லக்கணக்காரருக்கு நான்கில் யோக பலம் அமையும். அதேபோல் கும்பம் லக்கணக்காரருக்கு ரிஷபம் நான்காம் வீடாக அமைந்து அங்கு சுக்கிரன் ஆட்சி பலத்தை பெறுகிறார். தனுசு லக்கணக்காரர்களுக்கு மீனம் ஏழாம் வீடாக அமைந்து அங்கு உச்ச பலத்தை அடைகிறார். எனவே கடகம், கும்பம், தனுசு லக்கணக்காரர்களுக்கு நான்காம் வீட்டில் கேந்திரமான நான்காம் வீட்டில் ஆட்சி உச்ச பலம் பெற்று இந்த மூன்று லக்கணக்காரர்களும் யோகத்தை அடைகிறார்கள். அடுத்து ஏழாம் வீட்டில் யோக பலம் பெறுவது யாரார்? மேசம் லக்கணத்திற்கு ஏழாம் வீடு துலாமாக அமைகிறது. அந்த வீட்டில் சுக்கிரன் இருந்தால் ஆட்சி பலம் பெற்று இந்த யோகத்தை தருகிறார். விருச்சகத்திற்கு ரிஷபம் ஏழாம் வீடாகவும் ஆட்சி வீடாகவும் அமைகிறது. அதேபோல் கன்னிக்கு ஏழாம் வீடாக மீனம் அமைந்து உச்ச பலத்தில் சுக்கிரன் அமர்ந்து யோகத்தை தருகிறார். எனவே ஏழாம் வீடாக மேசம், விருச்சிகம், கன்னிக்கு சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்று யோகத்தை தருகிறார். 10ஆம் வீடாக யார் யாருக்கு அமையும் என்று பார்த்தால், சிம்மத்திற்கு 10ஆம் வீடாக ரிஷபம் வருகிறது. எனவே சிம்மம் ராசிக்காரர்கள் 10இல் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று இந்த யோகத்தை தருகிறார். அதேபோல் மகரம் லக்கணக்காரர்களுக்கும் 10ஆம் வீடாக துலாம் அமைகிறது. எனவே மகரம் லக்கணக்காரர்களுக்கும் கேந்திரமான 10ஆம் வீட்டில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று யோகத்தை தருகிறார். மிதுனம் லக்கணக்காரர்களுக்கு 10ஆம் வீடாக மீனம் வருகிறது. எனவே மிதுனம் லக்கணத்திற்கு 10இல் உச்ச பலம் பெற்று அவர் மாளவியா யோகத்தை பெறுகிறார். எனவே 12 லக்கணக்காரர்களுமே இந்த யோக பலன்களை முழுமையாக பெறக்கூடிய இந்த கேந்திர அமைப்பு இந்த சுக்கிரனுக்கு மட்டுமே அமைகிறது. அதாவது மீண்டும் கூறுகிறேன், ரிஷபம், துலாம், மீனத்திற்கு லக்கணத்திலும், கடகம், கும்பம், தனுசுக்கு நான்காம் வீட்டிலும், மேசம், விருச்சிகம், கன்னிக்கு ஏழாம் வீட்டிலும், சிம்மம், மகரம், மிதுனத்திற்கு 10ஆம் வீட்டிலும் சுக்கிரன் மாளவியா யோகத்தை தருகிறார். மேலும் இந்த யோக பலன்கள் எப்போது கிடைக்கும் என்று பார்த்தோம் என்றால், இந்த யோக பலன்கள் அவருடைய சுக்கிரனுடைய ஆட்சி காலத்தில் முழுமையாக கிடைக்கும். சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார் அல்லவா, அந்த திசைகள் அவர்களுக்கு வர வேண்டும். சுக்கிர திசையில்தான் இந்த பலன் முழுமையாக கிடைக்கும். சுக்கிர திசை புத்திகளில் ஓரளவுக்கு மட்டுமே கிடைக்கும். திசைகளில் முழுமையான யோகத்தை பெற முடியும். ராசி ரீதியாக ஓரளவுக்கு சுமாரான யோகத்தை மட்டுமே அடைய முடியும். அதேபோல் லக்னம் லக்னாதிபதியின் வலுவிற்கேற்ப படிநிலையாகத்தான் ஒவ்வொருவருக்கும் வேறுபாடான முறையில் யோகங்கள் கிடைக்கும். மேலும் சுக்கிரன் அமைந்துள்ள சுபத்துவ பாவத்துவ, அதாவது சுப கிரகங்களின் தொடர்பு பாவ கிரகங்களின் தொடர்பு ராசி அம்ச ரீதியாக அமைப்பு படிநிலைக்கேற்பத்தான் யோக அமைப்புகள் வலுவாகவோ குறைவாகவோ படிநிலையாக கிடைக்கும். எனவே இந்த மூன்று வித அமைப்புகளும் நன்கு அமைந்து விட்டால், அதாவது நல்ல சுப நிலையில் ஆட்சி உச்சபலத்தில் லக்னம் லக்னாதிபதியின் வலுவும் அமைந்து சிறப்பான அந்த திசையும் உரிய வயதில் சுக்கிர திசை நடப்பவர்கள் முழு யோக பலன்களை பெற முடியும். 20 முதல் 50 வயதிற்குள் வருவது சிறப்பு. மேலும் சுக்கிரனின் கஞ்சனூர் வழிபாடு, நவக்கிரக வழிபாடு மற்றும் அதிதேவதையான மகாலட்சுமி வழிபாடுகள் கிரக அம்சங்களையும் பயன்படுத்தி முழு விதமான யோகங்களை அனைவரும் பெற்று மகிழ வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.